சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு 35 வருடங்களாக பொதிகள் அனுப்பும் சேவையை மேற்கொண்டு வரும் MCS cargo சேவையின் புதிய பரிணாமம் தற்போது ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தமது சேவையை விஸ்தரித்துள்ளது. போலி விலைக்கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். எமது அனுபவமே உங்களுக்கான சிறந்த சேவை. MCS cargo. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் போஸ்ட் பெயரில் வாட்ஸ்அப் மோசடி, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நண்பர்கள் இல்லாததால் சுவிஸ் குடியுரிமை மறுக்கப்பட்ட தம்பதியினர். சுவிட்சர்லாந்தில் தாக்குதலுக்கு திட்டமிட்ட ரஷ்ய உளவாளிகள் மூவர் கைது. சுவிஸில் பொது இடங்களில் நடக்கும் நூதன மோசடி, மக்களே எச்சரிக்கை. சூரிச்சில் அனுமதியின்றி பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டம், போலீசார் தலையீடு. சூரிச் விண்டத்தூரில் போதைப் பொருள் கடத்திய மூவர் கைது. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. தொடர்பன விரிவான செய்திகள். சூரிச் அருகே உள்ள கிராமத்தில் வசிக்கும் ஒரு டச்சு தம்பதியினருக்கு சுவிஸ் குடியுரிமை மறுக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் அவர்கள் சமூக ரீதியாக போதுமான அளவு ஒன்றிணைக்கவில்லை என்று உள்ளூர் அதிகாரிகள் கூறுகின்றனர். குறிப்பாக இந்த தம்பதியினருக்கு உள்ளூர் சுவிஸ் குடியிருப்பாளர்களோடு போதுமான தனிப்பட்ட தொடர்புகள் கிடையாது என்று நகராட்சி நம்புகிறது. 72 மற்றும் 66 வயதுடைய இந்த தம்பதியினர் 20 ஆண்டுகளாக இந்த பகுதியில் வசித்து வருகின்றனர். அவர்கள் சரளமாக ஜெர்மன் பேசுகிறார்கள். மேலும் எந்த குற்றப்பதிவும் இல்லை. தங்கள் பாதுகாப்பிற்காக அவர்கள் பல உள்ளூர் கிளப்புகள் மற்றும் சங்கங்களின் செயலில் உறுப்பினர்கள் என்று நகராட்சி மன்றத்திடம் தெரிவித்தனர். இருப்பினும் அவர்கள் சமூகத்துக்குள் போதுமான வலுவான உறவுகளை உருவாக்கியுள்ளதாக கவுன்சில் நம்பவில்லை. இதன் விளைவாக சுவிஸ் குடியுரிமைக்கான அவர்களின் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவை எதிர்த்து வழக்கு தொடர இந்த ஜோடி இப்போது கன்டோனல் நீதிமன்றங்களுக்கு செல்வது குறித்து ஆலோசித்து வருகின்றனர். சுவிட்சர்லாந்தில் வணிக மற்றும் பொழுதுபோக்கு விமான பயணங்களில் பாதுகாப்பு சம்பவங்கள் 2023 விட 2024 20% அதிகமாக பதிவு செய்யப்பட்டதாக பெடரல் சிவில் ஏவியேஷன் அலுவலகம் வெளியிட்ட ஆண்டு அறிக்கையில் கூறப்படுகிறது. மொத்தம் 12,500க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு சம்பவங்கள் கடந்த ஆண்டு பதிவாகியுள்ளன. இது கடந்த சில ஆண்டுகளாக நீடித்து வரும் அதிகரிப்பை தொடர்கிறது. 32% அதிகரித்த ரன்வே சம்பவங்கள், 21% அதிக விமான தரையிறங்கும் கட்டுப்பாட்டின் போது ஏற்பட்ட சேதங்கள், 40% அதிக GPS செயலிழப்புகள், 13% அதிக விலங்குகளோடு நேர்ந்த மோதல் சம்பவங்கள், 8% அதிக சுமையேற்றும் தவறுகள், 20% அதிகளவான வானில் ஏற்பட்ட நெருக்கமான மோதல் சம்பவங்கள். மேலும் கடந்த ஆண்டில் போலவே ட்ரோன் மோதல்களும் இடம்பெற்றுள்ளன.
லேசர் தாக்குதல், மது அருந்திய பயணிகள், தாக்குதல் நடத்தும் பயணிகள், தவறான வார்த்தைகள் பயன்படுத்தும் பயணிகள் ஆகியவற்றில் கணிசமான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. வணிக விமான பயணத்தில் ஒரு மரணம் 2024 டிசம்பர் 23ஆம் தேதி ஆஸ்திரியாவின் கிராஸ் நகரில் அவசர தரையிறக்கம் செய்த ஏர்பஸ் A220 விமானத்தில் 23 வயதான சுவிஸ் விமான பணியாளர் ஒருவர் உயிரிழந்தார். பொழுதுபோக்கு விமான பயணங்களில் 3 விபத்துகள், இதில் மொத்தம் 6 பேர் உயிரிழந்தனர். ஒரு ஹெலிகாப்டர் விபத்தில் ஒரு விமானி உயிரிழந்தார், மற்றொரு விமானி கடுமையாக காயமடைந்தார். FOCA அலுவலகத்தின் கூற்றின்படி இந்த அதிகரிப்பு 2019ஆம் ஆண்டு முதல் தொடர்கிறது. 2023 10,000க்கும் மேற்பட்ட சம்பவங்கள் பதிவாகின. இது 2022 விட 24% அதிகமாகும். சுவிட்சர்லாந்து போன்ற விமான போக்குவரத்து மேம்பட்ட நாடுகளிலும் பாதுகாப்பு சவால்கள் அதிகரித்து வருவதை காட்டும் இந்த தகவல்கள் எதிர்காலத்தில் விமான பாதுகாப்பு நடைமுறைகளை மீளாய்வு செய்யும் தேவை பெரிதாக இருப்பதை சுட்டிக்காட்டுகிறது. சுவிட்சர்லாந்தில் மோசடி செய்பவர்கள் தற்போது ஆன்லைன் வகைப்படுத்தப்பட்ட விளம்பர தளங்களில் மீண்டும் தங்களை வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் ஆர்வமுள்ள வாங்குபவர்கள் போல் நடித்து சுவிஸ் போஸ்ட் போன்ற பார்சல் சேவை மூலம் கொள்முதலை செயற்படுத்த பரிந்துரைக்கின்றனர். இந்த மோசடி புதியதல்ல. ஆனால் இப்போது குற்றவாளிகள் இன்னும் நுட்பமானவர்களாகிவிட்டனர். அவர்கள் தங்கள் செயல்களை மிகவும் நம்பகமானதாக காட்ட போலி அஞ்சல் ரசீதுகளை பயன்படுத்துகின்றனர். மோசடி செய்பவர்கள் முதலில் விற்பனை தளத்தின் அரட்டை செயற்பாடு மூலம் விற்பனையாளர்களை தொடர்பு கொள்கின்றனர். பின்னர் அவர்கள் அடிக்கடி வாட்ஸ்அப்பிற்கு மாறி அங்கு பரிமாற்றத்தை தொடர்வர். அவர்களின் செய்திகளில் அவர்கள் ஏற்கனவே பொருள் மற்றும் ஷிப்பிங்கிற்கு பணம் செலுத்தியதாக கூறுகின்றனர். இதை நிரூபிக்க அவர்கள் ஒரு QR குறியீட்டை காட்டும் ஒரு அஞ்சல் ரசீதின் புகைப்படத்தை அனுப்புகின்றனர். விற்பனையாளர் வாங்கிய தொகையை பெறும் வகையில் இது ஸ்கேன் செய்யப்பட வேண்டும். ஆனால் உண்மையான மோசடி இங்குதான் தொடங்குகிறது. QR குறியீடு உண்மையான அஞ்சல் பக்கத்திற்கு இட்டுச் செல்லாது, மாறாக ஒரு போலி வலைத்தளத்துக்கு இட்டு செல்கிறது. விற்பனையாளர் தனது அட்டை விவரங்களை உள்ளிடும் போது தொகை நேரடியாக விற்பனையாளரின் கிரெடிட் கார்டுக்கு மாற்றப்படும். மோசடி செய்பவர்களின் துல்லியமான குறிக்கோள் இதுதான். அவர்கள் முக்கியமான கட்டண தரவை பெற விரும்புகின்றனர். விற்பனையாளர்கள் இதுபோன்ற சலுகைகளை பற்றி மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அத்தகைய மோசடி முயற்சியை அடையாளம் காணும் எவரும் உடனடியாக தொடர்பை துண்டித்துக் கொள்ள வேண்டும். எந்த தரவையும் உள்ளிடக்கூடாது. மேலும் சம்பவத்தை காவல்துறையிடம் புகார் அளிக்க வேண்டும் எனவும் தற்போது எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் நாசவேலை தாக்குதல்களுக்கு திட்டமிட்டதாக சந்தேகத்தின் பேரில் 3 யுக்ரைனிய நாட்டவர்கள் கைதாகினர். இந்த கைதுகள் சுவிஸ் மற்றும் ஜெர்மன் அதிகாரிகளுக்கு இடையான ஒருங்கிணைந்த நடவடிக்கையின் ஒரு பகுதி. கான்ஸ்டன்ஸ், கொலோன் மற்றும் சுவிஸ் மாகாணமான துர்கவ் ஆகிய இடங்களில் போலீசார் சோதனை நடத்தினர். புலனாய்வாளர்களின் கூற்றின்படி 3 நபர்களும் ரஷ்யாவின் சார்பாக வேலை செய்ததாக சந்தேகிக்கப்படுகின்றனர். விநியோக வழிகளை ஆய்வு செய்வதற்கென அவர்கள் யுக்ரைனில் உள்ள முகவரிகளுக்கு GPS டிராக்கர்கள் பொருத்தப்பட்ட பொதிகளை அனுப்பியுள்ளனர். பார்சல்களாக வெடிபொருட்களை அனுப்புவதை அவர்களின் இறுதி திட்டமாக அதிகாரிகள் நம்புகின்றனர். பின்னர் அவை போக்குவரத்தின் போது வெடிக்கும். இந்த சம்பவம் ஐரோப்பா முழுவதும் ஒரு பரந்த போக்கின் ஒரு பகுதியாகும். அங்கு சமீபத்திய ஆண்டுகளில் ரஷ்யாவின் முகவர்களாக வேலை செய்ததாக சந்தேகத்தின் பேரில் டசின் கணக்கான நபர்கள் கைதாகியுள்ளனர். இந்த வழக்கு தொடர்பான விசாரணைகள் இன்னும் நடக்கின்றன.
சுவிட்சர்லாந்தில் மற்ற ஐரோப்பிய நாடுகளோடு ஒப்பிடும்போது சிசேரியன் மூலம் பிறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகமாகவே உள்ளது. பெடரல் புள்ளி விவர அலுவலகத்தின்படி 2023 பிறந்த 3 குழந்தைகளில் ஒன்று சிசேரியன் மூலம் பிறந்துள்ளது. இவற்றில் பாதிக்கு மேற்பட்டவை முன்கூட்டியே திட்டமிடப்பட்டவை. அதேவேளை 3இல் 1 பங்கு அவசரகால நடைமுறைகள். இது இத்தாலியோடு சேர்ந்து ஐரோப்பாவில் சிசேரியன் பிறப்புகளுக்கு சிறந்த நாடுகளில் சுவிட்சர்லாந்தையும் சேர்க்கிறது. இருப்பினும் பிராந்தியத்தை பொறுத்து எண்கள் பரவலாக வேறுபடுகின்றன. ஷபாவுசன், சூரிச் மற்றும் ஜுக் மாகாணங்களில் சிசேரியன் விகிதங்கள் குறிப்பாக அதிகமாக இருக்கின்றன. இது 41% வரை எட்டுகிறது. இதற்கு நேர்மாறாக துர்கவ், அபான்சோல், ஆசஹவுடன் மற்றும் பெரும்பாலான பிரெஞ்சு மொழி பேசும் பகுதிகள் போன்ற மாகாணங்கள் கணிசமாக குறைந்த விகிதங்களை கொண்டுள்ளன. சிசேரியன் மூலம் பிறக்கும் பிறப்புகளில் 29% குறைவானவை. கடந்த தசாப்தத்தில் அதிக முன்னேற்றம் அடைந்ததற்காக வார்ட் மற்றும் ஜெனிவா தனித்து நிற்கின்றன. இரண்டு மாகாணங்களிலும் சிசேரியன் பிறப்புகளின் எண்ணிக்கை முறையே 27 மற்றும் 29% கடுமையாக குறைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மே 14, 2025 புதன்கிழமை பிற்பகல் சூரிச் நகர காவல்துறை நன்கு அறியப்பட்ட மோசடி மூலம் வழிப்போக்கர்களை ஏமாற்றியதாக சந்தேகிக்கப்படும் இருவரை கைது செய்தது. பிற்பகல் 2:30 அளவில் இரண்டு ஆண்கள் தெருவில் மக்களை மீண்டும் மீண்டும் அணுகுவதை சிவில் புலனாய்வாளர்கள் கவனித்தனர். சிறிது நேரத்தின் பின்னர் அவர்கள் ஒரு இளையவரோடு சேர்ந்து ஒரு வங்கிக் கிளைக்கு சென்றனர். அவர்கள் கட்டிடத்தை விட்டு வெளியேறியதும் போலீசார் இருவரையும் சோதனை செய்தனர். பின்னர் அவர்கள் மோசடி செய்பவர்கள் என்று தெரிய வந்தது. சந்தேகத்துக்கிடமான 19 மற்றும் 39 வயதுகளையுடைய இரண்டு ஆண்கள் அயர்லாந்தை சேர்ந்தவர்கள். மேலும் விசாரணைக்கென காவல் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இருவரும் ஸ்ட்ராண்டட் டிராவலர் ஸ்கேம் என்று அழைக்கப்படும் ஒரு வகை மோசடி யுக்தியை கையாண்டனர். குற்றவாளிகள் அவசரமாக உதவி தேவைப்படும் சிக்கித் தவிக்கும் பயணிகளைப் போல் நடிக்கின்றனர். உதாரணமாக, அவர்கள் கொள்ளை அடிக்கப்பட்டதாக கூறப்படுவதால் நம்பிக்கையை பெற அவர்கள் கடன் வாங்கிய பணத்தை ஆன்லைன் பரிமாற்றம் மூலம் உடனடியாக திருப்பி செலுத்துவதாக கூறுகின்றனர். இதை செய்ய அவர்கள் தங்கள் ஸ்மார்ட் போனில் ஒரு போலியான பணம் செலுத்தும் செயலியை காட்டுகின்றனர். உண்மையில் எந்த பணமும் மாற்றப்படுவதில்லை, பணமும் இழக்கப்படுகிறது. அந்நியர்களுக்கு பணம் கொடுப்பதை தவிர்க்க காவல்துறை எச்சரிக்கிறது. தெருவில் யாராவது உங்களை அணுகினால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அந்நியர்களுக்கு ஒருபோதும் பணத்தையோ அல்லது தனிப்பட்ட தகவல்களையோ கொடுக்காதீர்கள். சந்தேகம் இருந்தால் நீங்கள் உடனடியாக அந்த பகுதியை விட்டு வெளியேற வேண்டும். அந்த வழியாக செல்லும் மற்றவர்களிடம் உதவி கேட்க வேண்டும் அல்லது அவசர எண் 117 மூலம் காவல்துறைக்கு தெரிவிக்க வேண்டும் என காவல்துறை எச்சரிக்கிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒம்னி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH.
செவ்வாய்க்கிழமை மாலை 7:30 மணி முதல் 8 மணி வரை சென்ட் காலனில் 11 வயது சிறுவன் ஒருவனை நாய் கடித்தது. இந்த சம்பவம் 4ஆம் எண் வீட்டிற்கு அருகிலுள்ள வான்வில் ஸ்திராசவின் நடைபாதையில் இடம்பெற்றது. சிறுவன் தனது சைக்கிளில் சென்று கொண்டிருந்த வேளை ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கடந்து சென்றனர். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு பெரிய கருமையான நாயை ஒரு கயிற்றில் கட்டிக்கொண்டு நடந்து சென்றனர். திடீரென பயந்து போன நாய்களில் ஒன்று குழந்தையின் வலது தொடையில் கடித்தது. சிறுவனுக்கு லேசான காயம் ஏற்பட்டது. நாயோடு வெளியே சென்ற பெண் அதை வீட்டுக்கு அழைத்து செல்ல முன்வந்தாள். ஆனால் சிறுவன் மறுத்துவிட்டான். புதன்கிழமை மதியம்தான் பெற்றோர்கள் இந்த சம்பவம் குறித்து சென்ட் காலன் நகர போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். போலீசார் இப்போது நாய்களோடு இருந்த ஆணும் பெண்ணும் மற்றும் சாத்தியமான சாட்சிகளையும் தேடுகின்றனர். தகவல் தெரிந்தவர்கள் 041 71 224 60 00 என்ற எண்ணை அழைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். அதிகரித்து வரும் கட்டாய சுகாதார காப்பீட்டின் செலவுகளை குறைக்க சுவிஸ் அரசாங்கம் புதிய யோசனைகளை தேடி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக தற்போது பொதுமக்களின் உதவியை நாடுவதாக அரசு அறிவித்துள்ளது. வியாழக்கிழமை பெடரல் கவுன்சில் அனைத்து சுவிஸ் குடியிருப்பாளர்களையும் மெய்நிகர் முறையில் கலந்துரையாடலில் பங்கேற்க அழைத்தது. அனைவருக்கும் சுகாதார பராமரிப்பு செலவுகளை குறைக்க முடியுமா என்பது குறித்து யோசனையுள்ள எவரும் இப்போது தங்கள் திட்டத்தை ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம். பரிந்துரைகளை அனாமதேயமாக சமர்ப்பிக்கலாம். மின்னணு யோசனை பெட்டி ஜூன் 20 வரை திறந்திருக்கும். சுவிட்சர்லாந்தில் சுகாதார பராமரிப்பானது மலிவு விலையில் இருப்பதை உறுதி செய்வதற்கென ஒன்றாக தீர்வுகளை கண்டறிவது இதன் நோக்கமாகும் என அரசாங்கம் வலியுறுத்துகிறது. வியாழக்கிழமை பிற்பகல் சூரிச்சில் அறிவிக்கப்படாத பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. பங்கேற்பாளர்கள் மதியம் 12 மணிக்கு பிறகு ETH Zurich பகுதியில் தன்னிச்சையாக கூடினர். இது ஒரு அங்கீகரிக்கப்படாத ஆர்ப்பாட்டம். அதனால்தான் சூரிச் நகர காவல்துறையினருக்கு விரைவாக தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்துக்கு வந்தனர். ஆர்ப்பாட்டம் ETH வளாகத்திலிருந்து நீடர்டோர்ஃப் நோக்கி நகர்ந்தது. காவல்துறையினரின் கூற்றின்படி ஆர்ப்பாட்டக்காரர்களில் சிலர் முகமூடி அணிந்திருந்தனர். இது அங்கீகரிக்கப்படாத கூட்டங்களின் விடயத்தில் குறிப்பாக விமர்சன ரீதியாக பார்க்கப்படுகிறது. இந்த நடவடிக்கையின் போது போலீசார் சுமார் ஒரு டசன் பேரை சோதனை செய்தனர். இந்த சோதனைகளின் போது ஆர்ப்பாட்ட பொருட்கள் பறிமுதலாகின. மேலும் சம்பந்தப்பட்டவர்கள் அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். சொத்து சேதமோ அல்லது வன்முறை சம்பவங்களோ எதுவும் பதிவாகவில்லை. போலீஸ் நடவடிக்கை பிற்பகல் 1:45 அளவில் முடிந்தது. நீடர்டோஃபில் தேவைப்பட்டால் விரைவாக தலையிடும் வகையில் நகர காவல்துறை தற்போது இதுபோன்ற கூட்டங்களை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது. செவ்வாய்க்கிழமை மே 13, 2025 அன்று விண்டத்தூர் நகர காவல்துறையினர் போதைப்பொருள் கடத்தலை தொடர்ந்து 3 இளைஞர்களை கைது செய்துள்ளதாக அறிவித்துள்ளனர். நகரப்பகுதியில் குறிவைத்து நடத்தப்பட்ட காவல்துறை நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்த கைது சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது சுமார் 50 கிராம் கொக்கைன் பறிமுதலானது. கைது செய்யப்பட்ட மூவரும் 18, 20 மற்றும் 21 வயதுகளையுடைய சுவிஸ் குடிமக்கள். அவர்கள் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறையினரின் ஒத்துழைப்போடு அவர்களது வீடுகளில் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. அவசர சேவைகள் சுமார் 300 கிராம் கஞ்சா, ஒரு சிறிய அளவு கொக்கைன், சுமார் 300 MDMA மாத்திரைகள் மற்றும் பல்லாயிரம் பிராங்குகள் ரொக்கத்தை கண்டுபிடித்தன. இந்த 3 பேரும் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகின்றனர். அவை அரசு வழக்கறிஞரிடம் ஒப்படைக்கப்பட்டன. குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தற்போது தொடர்ந்து இடம்பெறுகின்றன.